அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்முடைய மகா சக்தி சித்தர் பீடம் வீடியோ பதிவில் என்ன பார்க்குறீங்க அப்படின்னா, ஒரே ஒரு முட்டையை மட்டும் வைத்து எதிரியை எப்படி ஸ்தம்பன கட்டு போடுறது அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். இது வரைக்கும் நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்படியே பக்கத்தில் கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. ஒரு முட்டை ஒன்று எடுத்து அதில் வந்து உங்களுடைய எதிரி ஆணாக இருக்கும் பட்சத்தில் ஆண் உருவமும், பெண்ணாக இருக்கக்கூடிய பட்சத்தில் பெண் உருவமும் வரையணும். வரைஞ்சிட்டு இங்கே நம்ம படத்தில் காமிச்சிருக்க மாதிரி நம்ம அந்த கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, அந்த பீஜ மந்திரங்கள் அதெல்லாம் வந்து அதில் எழுதிக்கிங்க. நசி நசி இதெல்லாம் கொடுத்துருக்கோம் பாருங்கள், அதை வந்து அப்படியே முட்டையில் எழுதிக்கிங்க. இதை வந்து முட்டையில் கருப்பு நிற மார்க்கர் அதை வச்சு தான் எழுதணும். சரிங்களா? கருப்பு நிற மார்க்கர் வச்சு தான் எழுதணும். எழுதிட்டு எதிரியுடைய பேரை வந்து அந்த உருவத்தின் காலடியில் எழுதுங்க. எதிரியுடைய பேரை வந்து உருவத்தின் காலடியில் எழுதணும். எழுதிட்டு எதிரிக்கு என்ன நடக்கணுமோ, உதாரணத்துக்கு அவருக்கு மேக்ஸிமம் ஸ்தம்பனம் பண்ணணும், இல்லை வந்து அனைத்து விஷயங்களையும் முடக்கம் செய்யணும் அப்படின்னா ஸ்தம்பனம்னு போட்டுக்குங்க. எதிரிக்கு இன்னாருக்கு சர்வ காரியங்களும் ஸ்தம்பனாய ஸ்தம்பனாய. சரிங்களா? எதிரிக்கு எதிரியுடைய பேர் போட்டுக்குங்க. அந்த அதாவது இன்னாருக்கு அப்படிங்கிற இடத்துல எதிரிக்கு, அந்த எதிரிக்கு அப்படிங்கிற இடத்துல எதிரியுடைய பேர் சேர்த்துக்குங்க. இன்னாருக்கு சர்வ காரியங்களும் ஸ்தம்பனாய ஸ்தம்பனாய. அல்லது உங்களுக்கு என்ன விஷயம் நடக்கணுமோ, எதிரியுடைய தொழில் வந்து முடக்கமாகணும் அப்படின்னா இன்னாருடைய தொழில் முடங்கி ஸ்தம்பிச்சு போகணும், ஸ்தம்பனாய ஸ்தம்பனாய. சரிங்களா? அல்லது வந்து எதிரிக்கு அடிமேல் அடி விழுகணும் அப்படின்னா எதிரியுடைய வீட்டில் இருக்கக்கூடிய நல்ல சக்திகள் அனைத்தும், சரிங்களா, எதிரியுடைய வீட்டில் இருக்கும் நல்ல சக்திகள் அனைத்தும் ஸ்தம்பிச்சு போகணும், எதிரிக்கு பல பிரச்சனைகள் வரணும், ஸ்தம்பனாய ஸ்தம்பனாய அப்படின்னு நீங்கள் போடலாம். இந்த மாதிரி உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் தேவையோ அதை வந்து அந்த முட்டையில் கீழே எழுதிக்கிங்க. எழுதிட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, முட்டையை வந்து வீட்டுக்கு வெளியில், சரிங்களா, வீட்டுக்கு வெளியில் வச்சுட்டு முட்டையுடைய 4 பக்கமும் 4 கற்பூரம் வைங்க. 4 பக்கமும் 4 கற்பூரம் வச்சுட்டு முட்டைக்கு வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, பெருங்காயமும் மிளகாய், சரிங்களா, வர மிளகாய் பெருங்காயம், இது கொஞ்சம் போல் வந்து மிளகாய் தூள் எடுத்துக்கலாம், பெருங்காய பவுடராகவும் எடுத்துக்கலாம். ரெண்டையும் கலந்து முட்டைக்கு முழுமையாக தடவி விட்டுருங்க. முட்டைக்கு ஃபுல்லாக வந்து மை தடவுற மாதிரி ஃபுல்லாக தடவி விட்டுட்டு 4 பக்கமும் 4 கற்பூரம் வச்சு அதை பற்ற வச்சுக்கோங்க. இது வந்து வீட்டுக்கு வெளியில் தான் கட்டாயமாக செய்யணும். சரிங்களா? வரைகிறது மற்ற விஷயமெல்லாம் நீங்கள் வீட்டுக்குள்ளே செஞ்சிட்டாலும் இந்த கற்பூரம் ஏற்றி நீங்கள் சங்கல்பம் செய்யணும். அது வந்து கட்டாயமாக வீட்டுக்கு வெளியில் தான் செய்யணும். எந்த காரணத்தை கொண்டு வீட்டுக்குள்ளே செஞ்சிடாதீங்க, வீட்டுக்கு வெளியில் வச்சு செய்யுங்க. வச்சுட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, என்ன காரியம் நடக்கணும்னு நீங்கள் நினச்சிங்களோ அதை வந்து திரும்ப திரும்ப ஒரு 11 முறை நீங்கள் சொல்லுங்கள். குறைந்தது ஒரு 11 முறை சொல்லலாம். ஆனால் அதிகபட்சமாக உங்களால் நேரம் இருக்கும் அப்படின்னா நீங்கள் எவ்வளோ முறை வேணாலும் சொல்லலாம். ஒரு கால் மணி நேரம், அரை மணி நேரம் நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். கணக்கு வைக்கணும் அப்படின்னு இல்லை. நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு அதிகமாக வந்து சொல்கிறீங்களோ, அதாவது மனதுக்குள்ளே சொன்னால் போதுமானது. இன்னாருக்கு தொழில் முடங்கி போகணும் ஸ்தம்பனாய ஸ்தம்பனாய, இன்னாருக்கு தொழில் முடங்கி போகணும் ஸ்தம்பனாய ஸ்தம்பனாய, இந்த மாதிரி ரிப்பீட்டடாக திரும்ப திரும்ப ஒரு விஷயத்தை நீங்கள் சொல்லணும். குறைந்தது 11 முறை சொல்லணும். அதிகபட்சமாக நீங்கள் நிறைய முறை சொல்ல சொல்ல அந்த காரியம் உடனே நடக்க ஆரம்பிக்கும். அப்போ 11 முறை சொன்னால் எவ்வளோ நாளில் நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 11 முறை சொன்னீங்க அப்படின்னா குறைந்தது ஒரு மாத காலத்திற்குள் உங்களுக்கு அது மாற்றம் தெரியும். சரிங்களா? அதிகமாக சொல்ல சொல்ல, அதிகமாக குறைந்தது ஒரு 108 முறையெல்லாம் நீங்கள் சொல்லிட்டீங்க அப்படின்னா நீங்கள் புதைத்ததிலிருந்து 3லிருந்து 8 நாட்களுக்குள்ளே அது வேலை செய்ய ஆரம்பிக்கும். ஏன்னா மந்திரம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு அதிகமாக சொல்கிறீங்களோ அப்போ தான் உடனே பலன் தரும். இந்த மாதிரி வந்து இந்த கற்பூரம் அணையாமல் எரியணும். சரிங்களா? கற்பூரம் அணையாமல் எரியணும். அந்த மாதிரி நீங்கள் எரிச்சு விட்டுக்கிட்டு இன்னாருக்கு இன்ன பிரச்சனை நடக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கணும். மனசுக்குள்ளே கண்ணை மூடி எதிரியுடைய உருவத்தை நினைக்கணும். இதை மாதிரி சொல்லி முடித்த பிறகு இந்த முட்டையை எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, துணி துவைக்கக்கூடிய கல், சரிங்களா? ஊருக்கு ஒதுக்குப்புறமா ஆத்தோரத்தில் துணி துவைப்பாங்க பாருங்கள், அந்த கல்லு கடையில் கொஞ்சம் போல குழி நோண்டி வைக்கலாம். அதில் வைக்க முடியாதுங்க, அந்த மாதிரி இது கல் இல்லை அப்படின்னா இந்த முட்டையை எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, எட்டி மரம், எட்டி மரம் கிடையாது அப்படின்னா வேப்ப மரம், இந்த ரெண்டு மரத்துக்கு கீழே எங்கே வேணாலும் நீங்கள் குழி தோண்டி புதைக்கலாம். இதுவும் முடியாதுங்க அப்படின்னா மயானத்தில் எரிமேடைன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? மயானத்தில் எரிமேடையில் இந்த சாம்பலெல்லாம் இருக்கும் பாருங்கள், அங்கே வந்து லைட்டாக குழி நோண்டி புதைச்சி விட்டுருங்க. இது மட்டும் செய்தீங்க அப்படின்னா போதுமானது. இது செஞ்சீங்க அப்படின்னாலே போதுமானது. எதிரியுடைய ஃபோட்டோ, காலடி மண், துணி அதெல்லாம் எதுவுமே வேண்டியதில்லை. எதிரியுடைய பேர் மட்டும் தெரிஞ்சால் போதும். அவர் உங்களுக்கு சம்மந்தப்பட்டவராக இருக்கணும். சரிங்களா? நீங்கள் வந்து மற்றவங்களுக்காக இந்த மாந்திரீகத்தை செய்கிறீங்க அப்படின்னா இது கட்டாயமாக பலிக்காது. இது வந்து நீங்கள் நேரடியாக பாதிக்கப்பட்டிருக்கணும். அப்போ தான் வந்து இது முழுமையான பலன் தரும். நீங்கள் வந்து மாந்திரீகம் தொழில் பண்ணுறீங்க, இல்லை மாந்திரீகம் கற்றுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் மற்றவங்களுக்காக இந்த பரிகாரம் செஞ்சீங்கன்னா கட்டாயமாக பலிக்காது. சம்மந்தப்பட்டவங்கள செய்ய சொல்லி இந்த முறையை வேணால் எழுதி கொடுத்துருங்க. அவங்க வந்து மனசார பிரச்சனை, இன்ன பிரச்சனை எதிரி தர்றாரு அப்படிங்கிறப்போ அவங்க வந்து இந்த சங்கல்பத்தை செஞ்சாங்க அப்படின்னா உடனே பலன் தரும். சரிங்களா? இந்த மாதிரி முறையில் இந்த முட்டையை பயன்படுத்தும் பொழுது 3லிருந்து 8 நாட்களுக்குள்ள பலன் தரதை கண்கூட பார்க்கலாம். இது வரைக்கும் நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து கொடுக்கக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு உடனே கிடைக்கும். ஏன்னா எளிமையான பதிவுகள், ஒரு கிராம்பை வச்சு ஒரு மிளகாயை வச்சு இந்த மாதிரி ரொம்பவே சிம்பிளான முறையில் அடுத்தடுத்த பதிவுகளை கொடுக்கறக்கும். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.